அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் அழகு கொம்புகள் என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு காட்டில் ஒரு கலைமான் ஒன்று தண்ணி குடிக்க ஆற்றுக்கு போச்சான். ஆறு தெளிவாக பளிங்கு மாதிரி ஓடிட்டு இருந்தான் தண்ணி. அந்த ஆற்றுல தண்ணி குடிக்கும்போது அந்த மானோட உருவம் வந்து தண்ணியில் தெரிஞ்சுதான். அது தன்னோட கொம்புகளை பார்த்து, ஆஹா எவ்வளோ அழகான கொம்புகள், கிள கிள கிளையா அழகாக இருக்கே, அற்புதமான கொம்புகள், அடடடடா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு தான், ரொம்ப கர்வப்பட்டு தான், இந்த மாதிரி அழகாக யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தன்னோட கால்களை பார்த்து தான், ச்சே குச்சி மாதிரி கால், இந்த ஆண்டவன் நமக்கு ரொம்ப வஞ்சனம் பண்ணிட்டான்பா, அழகாக கொம்பை வச்ச இந்த ஆண்டவன் இந்த காலை போய் குச்சி குச்சாக வச்சிருக்கிறானே, இது ரொம்ப தப்பு இல்லையா, ரொம்ப அநியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலை நினச்சி வருத்தப்பட்டு தான். ஆனால் கொம்பை நினச்சி தனக்கு ரொம்ப கர்வமாக. அந்த நேரத்தில் அந்த பக்கமாக ஒரு சிங்கம் வேகமாக வந்து தான் வந்து இந்த மானை துரத்தி பிடிக்கலான்னு பார்த்து தான். பார்க்கும்போது இந்த குச்சி போன்ற கால்கள் இருந்தது இல்லையா, அந்த கால்களால் வேக வேக வேகமாக ஓடிச்சான் மானு. இந்த காலை நினச்சி அப்போ தான் அதுக்கு சந்தோஷம்தான். ஆஹா கால் குச்சி மாதிரி இருந்தாலும் சிங்கத்துக்கிட்டேருந்து தப்பிக்க உதவுதேன்ட்டு, இருந்தாலும் நம்ம கொம்பு அழகு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிட்டே இருந்தான். அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த கொம்பு ஒரு கொடியில் மாட்டி சிக்கி அதால் மானால் ஓட முடியாமல் போயிடுச்சு. இந்த நேரம் பார்த்து சிங்கம் வந்து இந்த மானை பிடிச்சிடுச்சு. அப்போ அது நினச்சி தான், ஆஹா நம்ம அழகுன்னு நினச்சோமே இந்த கொம்பு, இந்த கொம்பால் நம்ம இந்த புதருக்குள்ளே ஓ உள்ளே ஓடி ஒளிய முடியாமல் மாட்டிக்கிட்டு சிங்கத்துக்கிட்ட அடிபட்டோமே, இந்த அழகுல நினச்ச கால் நம்மளை காப்பாற்றல உதவி பண்ணிச்சு அப்படின்னு நினச்சிதான்.